kolam அப்படிங்கிறத தெய்வீக சாநித்தியம் வந்து சேரும்னு எப்படி சொல்றேன்னு சொன்னா, இந்த kolam என்பது எப்படி தெரியுமா? ஒரு எந்திர தகடு போல. நம்ம வந்து ஒரு கோவில்ல ஒரு சுவாமியை பிரதிஷ்டை பண்றான்னு சொன்னா, ஒரு சுவாமியினுடைய சிலையை, ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்வதற்கு முன்னால் என்ன செய்வாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த ஆதார பீட்டம்ங்கிறத பதிச்சிருப்பா. அந்த ஆதார பீட்டத்திற்குள்ளாக பாதரசத்தை ஊத்தி அது உள்ள நவரத்தனங்கள் எல்லாம் போட்டு அது மேல ஒரு யந்திரத்தை வைப்பா தெரியுமா? ஒரு எந்திர தகடு, ஒரு தாமிரத்தாலான ஒரு எந்திர தகடு, ஒரு தங்கத்தாலான ஒரு எந்திர தகடு கூட வைப்பா. அந்த எந்திர தகடை எதனால வைக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த எந்திர தகடை பார்த்தோம்னா அந்த தகட்டிலே ஒரு கோலம்ங்கிறது வரைஞ்சிருப்பா. அம்பாளுக்குன்னா ஒரு ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறத போட்டிருப்பா. அந்தந்த கிரகங்களுக்குரிய யந்திரம் என்பது அதிலே பொறிக்கப்பட்டிருக்கும் தெரியுமா? பார்த்தவாளுக்கு நன்னாவே தெரியும். அதுபோலத்தான் இந்த kolam என்பதும். எதற்காக எந்திர தகடினை அந்த இடத்திலே பதித்து வைக்கிறார்கள்னு பார்த்தோம்னா, அந்த மந்திர சக்திகளை, ஆகர்ஷண சக்திகளை, வெளியிலே இருக்கக்கூடிய இந்த அண்ட வெளியிலே இருக்கக்கூடிய தெய்வீக சக்திகளை ஈர்க்கக்கூடிய திறன் என்பது அப்படியே பிடிச்சி அப்சர்வ் பண்ணக்கூடிய, அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏரியல் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஏரியல் வந்து அப்படியே அந்த பவரை வந்து இழுத்து கொடுக்குது இல்லையா? அது போல இந்த எந்திர தகடினை பதிப்பது போல வீட்டு வாயிலே கோலமிடுகிறார்கள். அந்த கோலத்தின் பால் தெய்வீக சக்திகளினுடைய ஈர்ப்பு என்பது அந்த இடத்திலே வந்து சேர்கிறது.